Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். தவெகவுடைய கூட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த முதல்வர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயை ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இது வந்து யாருக்கு ஒரு சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருந்துச்சு. எப்படியும் தவெக அதிமுகவோடு கூட்டணி வச்சா மீண்டும் திமுகவை எளிதாக வீழ்த்திடலான்னு எடப்பாடி ஒரு கணக்கு போட்டிருந்தாரு. ஆனால் விஜய் மேடையில் சொல்கிறாரு, மீண்டும் நான் உறுதியாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் கூட்டி நான் தான் நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாரு. இதில் எடப்பாடி அதிமுகவுடைய நிலைப்பாடும் இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லையே, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு தானே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சொன்னாரு. அதுக்குள்ள வந்து யாரோ ரெண்டு பேர் வந்து தாவேக்காவினுடைய கொடிகளை எல்லாம் அசைச்சதை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அது உண்மையிலேயே தாவேக்காவினுடைய தொண்டர்கள் தானா அல்லது அதிமுகவினுடைய தொண்டர்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு அப்பவே வந்து வந்தது. இப்போ இந்த சூழல்ல பிள்ளையார் சுழியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமாவும் கழண்டு போயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வி. எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன ஒரு தொலைநோக்கு பார்வையோட இந்த கட்சியை தொடங்கினார் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த ஒரு கட்சியை அதுக்கப்புறமா ஜெயலலிதா அம்மையார் எப்படி வளர்த்தெடுத்தாங்க அப்படின்னு தெரியும். ஆரம்பத்துல அவங்களுடைய அடாவடியான ஒரு செயல்பாடுகளுக்கும் அதுக்கப்புறமா ஒரு புரிதலோட ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் செயல்பாடுகளுக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. அடுத்தது வந்து கடைசியா கூட அவங்க மோடியா லேடியா அப்படின்னு சொல்லி ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை தாண்டி ஒரு தீவிரமான இந்துத்துவத்தினுடைய எதிரியாக இருந்துட்டுலாம் அவங்க போனாங்க. அப்படி வந்து வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சியை கடைசியில இன்னைக்கு வந்து முளை விட்டுருக்கக்கூடிய ஒரு கட்சியோட அவங்க வரமாட்டாங்களா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறது அப்படின்றதே ரொம்ப பெரிய அவமானம். அந்த கட்சிக்கான ஓட்டு சதவீதம் என்ன அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. எல்லாரும் சில பேர் நாற்பதுன்றாங்க, இருபதுன்றாங்க, பத்துன்றாங்க, எட்டுன்றாங்க. ஆள் ஆளுக்கு அண்ணங்கிட்ட தானடா கேட்குற கேளுடா அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு வந்து ஒரு சதவீதத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய உண்மையான சதவீதம் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அது தேர்தலுக்கு அப்புறமா தான் தெரியும். இப்போ இந்த சூழல்ல அந்த கட்சியை நம்பி நான் அதோட வந்து இணைச்சிக்கிறேன், இல்லை அது வந்து என்னோட இணையும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மோசமான போக்கு பாருங்களேன்.
விஜய் ஏன் போக மாட்டாரு, ஏன் ஏற்றுக்க மாட்டாரு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா எடப்பாடி பிள்ளையார் சொல்லி போட்டேன்னு சொன்னார், வானதி சீனிவாசன் ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களோட வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் பொதுக்குழுவிலேயே விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்க. ஏன் விஜய் அங்கே போக தயங்குறாருன்னு பார்க்குறீங்க?
விஜய் அங்க போக தயங்குறாரு, ஆனா மத்தவங்க அவங்க வந்துட்டா ஏத்துப்பாரு. அப்பவும் அவர் தான் முதல்வர், மத்தவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து துணையா இருக்கலாம். இப்ப யோசிச்சு பாருங்க.
துணை முதல்வராக எடப்பாடி வந்தால் ஏற்றுப்பாரு.
ஆமா, இப்ப யோசிச்சு பாருங்க, எடப்பாடி அவர்கள் இவங்க கட்சி வந்துட்டு இணையுது, கூட்டணியில இருக்கிறாங்க. இப்ப கூட்டணியில இருக்கும் பொழுது அந்தந்த தொகுதிகளில் போய் பிரச்சாரம் பண்ணணும். அப்படி பிரச்சாரம் பண்ணும் பொழுது எடப்பாடி அவர்கள் இறங்கி வந்து தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் நம்முடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு எந்த வாயை வச்சுட்டு சொல்லுவார்? எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படியே நடக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்போ ஒரு ஒரு இது தொகுதிகள்லையும் போயிட்டு பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுக்கு வந்துட்டு யாரோட தோள் வேணும் சவாரி பண்றதுக்கு. அந்த தோள் வந்து தாவேகாவா இருந்தாலும் சரி, அஇஅதிமுகவா இருந்தாலும் சரி, அதனால அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இதுவரைக்கும் சுற்றுப்பயணம் வந்ததுல, மக்களை சந்திச்சதுல முதல்வர் வேட்பாளர் தான் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்போ புதுசா அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் பிரச்சாரம் பண்ணுவாரா? அப்படி அவர் பிரச்சாரம் பண்ணார்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட மிஞ்ச மாட்டான். கடைசியா செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல இந்த அஇஅதிமுக கட்சி வந்துட்டு குடும்ப வாரிசு அரசியலோட இருக்கு அப்படின்ற மாதிரி தான் போயிடும். அந்த குடும்ப அரசியலை பாதுகாப்பதற்காகத்தான், அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் இவர் கட்சியை கொண்டு போய் பாஜகவில் அடமானம் வச்சுட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால இதுக்கு மேலேயும் இப்படி ஒரு காட்சியை இந்த தமிழ்நாடு பார்க்க போதா அப்படின்ற எனக்கு ஒரு அச்சம்தான் இருக்கு. நான் என்ன கேட்குறேன், நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழலாம். நீங்க இதுல இருந்து நீக்குனீங்க இல்லையா, சசிகலா அம்மையாராகட்டும், அல்லது வந்து இங்க இருந்து போனாங்க இல்லையா, அப்படி டிடிவி தினகரன் இவங்களுடைய காலில் விழுந்தாவது, இல்லை இவங்களுக்குள்ள ஒரு சமரசத்தை ஏற்படுத்திட்டு அவங்கள வந்து கட்சியில கூப்பிட்டா கூட பரவாயில்ல. ஆனா அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து கால் பதிச்ச ஒரு கட்சியோட நாங்க வந்து கூட்டணி, அது வந்து பெரிய கட்சின்னு வேற பேசினார் பாருங்க, அதுலயும் வந்துட்டு வெற்றி கூட்டணியாம். பாஜகவுல இணைந்தப்பவும் அதே தான், தாவேக்காவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்பவும் அதே தான். அப்போ அஇஅதிமுக என்னங்க, ஒண்ணுமே கிடையாது. அது அது வந்து வெற்றி கட்சியும் கிடையாது, இல்லை எந்த கட்சியுமே கிடையாதா? ஒரு செல்வாக்கு மிக்க கட்சி இல்லையா? ரெட்டை இலை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கூட சாதாரண மக்களினுடைய ஞாபகங்கள்ல வந்துட்டு போறது எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையாரும் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நீங்க இந்த அளவுக்கு அதனுடைய செல்வாக்கு எல்லாத்தையும் குறைச்சிட்டு இன்னைக்கு கூட அந்த ரெட்டை இலைக்காகத்தான் ஓட்டு விழுமே தவிர வேற ஒரு தனி நபருக்காக அந்த ஓட்டு என்பது விழுவதற்கு சாத்தியமே இல்லை. அதனால்தான் இவர் என்ன பண்றாருன்னா, தனி நபர் செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய விஜயோட நம்ம போய் இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் நீங்க போய் இணைஞ்சிங்கன்னா நிச்சயமா இப்படித்தான் ஒரு பிரச்சாரத்தை நீங்க செய்ய வேண்டி இருக்கும்.
இல்லை, ஒருவேளை இணையலை அப்படின்னா இப்போ விஜய் செல்வது போல் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டின்னு சொல்கிறாரு. இப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டின்னு அவரும் சொல்கிறாரு. அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறாரு. இல்லை, இது சாத்தியமா? நடக்க வாய்ப்பு இருக்கா? இது போல் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்கா?
அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகணும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் நினைக்கிறார், அவர் விரும்புறார். விரும்புறதையெல்லாம் சொல்லிக்கலாம் இல்லையா? ஆனா அப்படியான ஒரு சூழல் நிச்சயமாக இருக்காது. ஒருவேளை இந்த கரூர்ல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்காம இருந்திருந்தால் எதையாவது நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தாவேக்காவுக்கு அப்படியான ஒரு அரசியல் புரிதல் இல்லை. இப்போ கூட நம்ம என்ன சொல்றோம், அந்த தொண்டர்களுக்கு அரசியலை புரிய வைங்க. இல்ல நாங்க புரிய வைக்க மாட்டோம். ஏன்? ஏன்னா நாங்க அரசியலை புரிய வச்சோம்னா அவங்க வேற கட்சிக்கு போயிடுவாங்க.
அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மக்களை அரசியல் புரிதல் இல்லாம வச்சிருக்கிறதுனால தான் ஒரு தனி நபரை பார்ப்பதற்காக கல்ட்டு வழிபாடுன்னு சொல்லுவோம், அதான் நாயக வழிபாடு. அந்த நாயக வழிபாட்டை தான் அந்த கட்சி முன்னெடுத்திருக்கு. இப்படியான ஒரு கட்சியில எப்படிங்க ஓட்டு விழும்? அந்த நேரத்துக்கு நான் விஜய் அவர்களை பார்த்தா போதும், அந்த நேரத்துக்கு நான் அவர்களோட செல்ஃபி எடுத்துக்கிட்டா போதும், அந்த நேரத்துல அவர் கையால ஏதாவது ஒரு பரிசு பொருளை வாங்கினா போதும்னு நினைப்பாங்களே தவிர அது எதுவுமே ஓட்டாக மாறாது. ஆனா டிடிவி தினகரன் அவர்களுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா அதை வச்சு நம்ம ஏதாவது உள்ளுக்குள்ள உள்ளடி வேலை செய்ய முடியுமா, நம்ம வந்துட்டு அஇஅதிமுகக்குள்ள ஒரு பவர்ஃபுல்லான லீடர் அப்படின்னு சொல்லிக்க முடியுமா அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால எடப்பாடி அவர்கள் குறைந்தபட்சம் அந்த கட்சியாவது ஜெயலலிதா அம்மையார் விட்டு போன இடத்துல கூட வேண்டாம், குறைந்தபட்சம் ஒரு சாதாரண கட்சியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா இப்படி வந்து இவரால் நீக்கப்பட்ட அல்லது இவர்கிட்ட இருந்து சென்ற அவர்களை மறுபடியும் அந்த கட்சியோடு இணைத்து கொள்வது என்பதுதான் சரியாக இருக்கும். அப்படி நீங்க இணைச்சிக்கும் போது வேணா ஒரு அக்ரிமெண்ட் வேணா போட்டுக்கோங்க, நான் தான் பொதுச் செயலாளராக இருப்பேன், என்னை தவிர வேற யாருமே அந்த இடத்துக்கு கேட்கக்கூடாது, அப்படி கேட்டா அது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வேணா ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு வேணா கூட நீங்க அவங்கள கூப்பிடலாமே தவிர, இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்குள்ள நீங்க வந்து திராவிட கட்சிக்கு எதிராக வரோம் அப்படின்றாங்க, ஆனா திராவிட சிந்தனைகளோட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவேக்காவோட நீங்க எப்படி கூட்டு வைக்க முடியும் அப்படின்றது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. இத்தோட பாஜகன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுக்கு முற்றிலும் எதிரியாக இருக்கக்கூடிய, நீங்க கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்றீங்க, சரி அதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனா கூட்டணி தர்மத்துல இருக்கிறோம் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கேவலப்படுத்த கூடிய ஒருத்தரோட ஒரு கட்சியோட நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, அங்க பீகார்ல எடுத்த முன்னெடுத்த பிரச்சாரம் என்ன? பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவங்களுக்கான பாதுகாப்பு இல்லை. எத்தனை பேர் இங்க புதுசா கடை திறந்திருக்காங்க, மளிகை கடையிலிருந்து வேற எத்தனை கடைகள் பீகாரி மக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த இடத்துல இந்த மண்ணில் நிலம் வாங்கியிருக்கிறாங்க, இந்த மண்ணில் சொந்த வீடு வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த தமிழ்நாடு எவ்வளவு பாதுகாப்பான பூமியாக தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கும் வெளிமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கின்றது அப்படின்ற அந்த புரிதல் இல்லாம வேணும்ட்டே இந்த தமிழ்நாட்டின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை உண்டாக்க வேண்டும் அப்படின்னு இந்த நாட்டினுடைய முதல்வர் பேசுறாரு. அதுக்கு கூட நான் ஒண்ணுமே பேச மாட்டேன் அப்படின்னா நீங்கெல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கலாமா? அதுலயும் ஒரு வெள்ளம் வந்தப்போ கூட அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய அந்த தலைவர்கள்லாம் பேசும் பொழுது அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கலாமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை வச்சோம். அந்த மாதிரி நீங்க தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை பத்தி இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு கூட நான் வாயே திறக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு என்னுடைய பதவியும் என்னுடைய குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னா உங்களெல்லாம் இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றத இருந்து பார்க்கத்தானே போறோம்.
இப்போ பீகார் தேர்தலில் முதல் வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. இதில் குறிப்பாக அந்த எஸ்ஐஆர் குறித்து ராகுல் காந்தியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. ஏற்கனவே ஹைட்ரஜன் குண்டுன்னு சொன்னார், அந்த குண்டை போட்டிருக்கிறாரு. பிரேசில் மாடல் அழகிக்கு இங்கே இருபத்தி ரெண்டு ஓட்டு அவர் ஓட்டு போட்டிருக்கிறதாக ஒரு கணக்கு இருக்குது. வழக்கமாக ஓட்டு திருட்டு தான் நடைபெறும், ஆனால் ஹரியானாவில் ஆட்சி திருட்டே நடைபெற்றிருக்குன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு புறம் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கும்போதே மோடி பிரச்சாரங்களில் ஈடுபடுறாரு. இந்த பீகார் வாக்குப்பதிவும் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த குற்றச்சாட்டையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை இந்த தேர்தல் தான். அந்த தேர்தலில் ஒரு நபருக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு நம்முடைய ஒரு உரிமை, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதுக்கே இப்படி கொள்ளி வைப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு நாளும் நினைக்கல. சரி, எங்கேயோ கடைசி நேரத்தில் வராதவங்களை வந்து ஒரு கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சரி பரவாயில்ல. ஆனால் வேணும்ட்டே அவங்க எல்லாரையும் வந்து வராமல் செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து வேற இடத்துல ஓட்டுரிமை கொடுப்பதற்கான வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம எந்த இடத்துலலாம் எந்தெந்த தொகுதிகளில் பலவீனமாக இருக்கிறோமோ அந்த தொகுதிகள்லாம் நம்மளை பலப்படுத்திக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலாம்னா இந்த ஓட்டு திருட்டுகளையே நடத்தலாம் அப்படின்னு ஒரு அரசு நினைக்குதுன்னா இது இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய மானக்கேடு. அதை எதிர்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ரொம்ப சரியாக அறிவியல் பார்வையோடு எல்லா ஆவணங்களோடு எடுத்து சொல்லியிருக்கார்.
எட்டில் ஒரு ஓட்டு கள்ள ஓட்டுங்கிறாரு.
இது எவ்வளோ மோசமான போக்கு பாருங்களேன். நம்ம இந்திய ஜனநாயகத்தை உலகின் மிகப்பெரிய ஜனநாயகம் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த இந்திய நாட்டுக்குள்ள எவ்வளோ பெரிய மனிதாபிமானம், பக்கத்து நாட்டு நாடுகள்ல இருந்து கூட இங்க வந்து மருத்துவம் பார்க்கறதுக்காக கிளம்பி வராங்க, பக்கத்து நாடுகள்ல இருந்தெல்லாம் கூட இங்க படிக்கிறதுக்காக கிளம்பி வராங்க. ஆக ஒட்டுமொத்த மனிதாபிமானத்தினுடைய ஒரு உருவமாக இருக்கக்கூடிய இந்த இந்தியால இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்றத இது வரைக்கும் யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ இந்த சூழல்ல அவர் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறார். இதை விட ரொம்ப கேலி கூத்து என்ன அப்படின்னா, செத்து போனவங்களோட அவர் தேநீர் குடிச்சிருக்கார். எங்கேயாவது நடக்குமா? நம்ம அறிவியல் ரீதியாக சாதாரணமா ஒரு புராணங்கள்ல இப்படி வந்து இறந்தவர்கள்
இல்லை, இந்த தேர்தலில் பிரேசில் மாடல் அழகி ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அவங்க கிண்டல் பண்ணுறாங்க, இந்தியாவில் ஏன் ஃபோட்டோ வச்சு சண்டை போடுறாங்கன்னு சொல்லி அந்த மாடல் கிண்டல் பண்ணுறாங்க.
இப்போ இந்த தீவிர திருத்தத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஊடுருவல்காரர்களை வந்து வெளியில எடுக்கணும். ஆனா ஊடுருவல்காரர்களை வெளியில எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பிரேசில் நாட்டு அழகிய கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்களே, உங்களெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ இவங்க வந்து மக்களை என்னவா நினைக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். மக்களை வந்து ஒரு கிள்ளுக்கீரை மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி கிள்ளி அப்படி தூக்கி போடுற மாதிரி மக்களுக்கு வந்துட்டு யாரை போட்டாலும் ஒண்ணுமே தெரியாது, அவ்வளோ மூடர்கள், அவ்வளோ முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி பீகார் மக்களையும் அந்த வட மாநிலத்து மக்களை அப்படித்தான் இந்த தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகிறது அப்படின்றது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அதனால உண்மையிலேயே தேர்தலுடைய அந்த போக்கு சரியாக நடக்குமே ஆனால் இந்த ஆட்சி வருவதற்கு, பாஜகவினுடைய இந்த சூழ்ச்சியான ஆட்சி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இவங்க மறுபடியும் மறுபடியும் தேர்தல் ஆணையத்துக்குள்ள ஒரு தலைமை நீதிபதி இருக்கணும் அப்படின்றது புரோட்டோகால், அதை வந்து மாற்றி விட்டுட்டாங்க. அதை மாற்றி விட்டுட்டு பாஜகவை சார்ந்தவர்கள் ரெண்டு பேரும் எதிர்கட்சி தலைவரும் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா யாருடைய குரல் அங்க அதிகமா கேட்கும்? பாஜகவினுடைய குரல் தான் அதிகமா கேட்கும். அப்போ தேர்தல் ஆணையத்தையும் தன் பக்கம் இழுத்தாச்சு, தன்னுடைய கூட்டணியில வச்சுட்டாங்க. அடுத்தது உச்ச நீதிமன்றத்திலையும் நம்ம சொல்ற மாதிரி இல்லை. இப்போ இந்த சூழல்ல இப்படியே தேர்தல் போயிட்டு இருந்தது அப்படின்னா மக்கள் வந்து கிளர்ந்தெழக்கூடிய ஒரு நாள் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம்தான் இன்னைக்கு வந்து நமக்குள்ள இருக்கு. இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட சொன்னதுக்கு அப்புறமா கூட இதுக்கு நீங்க அஃபிடவிட் போடுவீங்களா, இதை வந்து நீங்க வந்து பதிவு செய்வீங்களா அப்படின்னு தேர்தல் ஆணையம் கேட்குதுன்னா, அப்போ இந்த நாட்டில் வந்துட்டு நியாயத்துக்கு ஒண்ணுமே கிடையாதா, நியாயம் கேட்குறவங்கெல்லாம் அப்படியே தான் இருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருது. அதனால மக்கள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு அச்சம் வந்து இன்னைக்கு நமக்கு சூழ்ந்திருக்கு. ஆனால் அதை தாண்டி பீகார்ல கொஞ்சம் நமக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. என்னன்னா, அங்க எடுத்த ஒரு மக்களினுடைய கருத்து கணிப்பின்படி பார்க்கும் பொழுது தேஜஸ்வி அவங்கள வந்துட்டு முதல்வராக பார்க்கணும் அப்படின்னு மக்கள் விரும்புவதாக ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எந்த கட்சி எந்த கூட்டணி வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லும்போது இந்தியா கூட்டணி தான் வந்து சரி செய்யும் அப்படின்னு மக்கள் நம்புவதாகவும் ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. அதனால இதுக்கப்புறமும் அவ்வளோ அவநம்பிக்கையோட போயிடாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய ஆபத்து
தேஜஸ்வி நாள் குறிச்சிட்டாரு, நான் இந்த நாளில் தான் பதவி ஏற்க போறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
நிச்சயமா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காங்கிரசினுடைய எதிர்கட்சி அதான் எதிர்கட்சி தலைவர் அந்த அளவுக்கு அங்க இறங்கி வேலை வேலை பார்த்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதல்வர்ல இருந்து பல்வேறு முதல்வர்களும் அங்க போய் அந்த பேரணிக்கு வந்து தோள் கொடுத்து இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அங்க நடந்த அந்த ஆபத்து இன்னைக்கு தமிழ்நாட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கு, இன்னும் பல்வேறு மாநிலங்களை நோக்கியும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல மக்களை வந்து நம்ம விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை நோக்கி தான் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நான் நம்புறேன்.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.